உலகத்திலே பெரிய ஜோசியக்காரர்கள் இந்த சோசியல் மீடியாவில் இயங்குகிற நபர்கள் தான். இப்போ இந்த 2 நாளாக ஒரு வீடியோவை எடுத்து போட்டு அனலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது என்னென்னா, ஒரு penguin வந்து தனியாக நடந்து போகுது. ஆக்சுவலாக வந்து ஜோடியோடு வந்த அந்த penguin அந்த ஜோடியை விட்டுட்டு தனியாக ஒரு ட்ராக்கில் போகுது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பனிமலை இருக்குது. அது பாட்டா நடந்து போயிட்டு இருக்குது. பல பேர் வந்து இதை விஜயோட கம்பேர் பண்ணி பாருங்கள், இந்த தேர்தலில் அவரோட கூட்டணி இவரோட கூட்டணின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். கூட்டணியே இல்லாமல் விஜய் இந்த தேர்தலை எதிர்கொள்ள போகிறாரு, அதை தான் இந்த penguin சொல்லுது அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இது நிஜமாகி போச்சு. இன்றைக்கி செயல் வீரர்கள் கூட்டத்தில் விஜய் தலைமையில் நடந்த அந்த கூட்டத்தில் பல பேர் வந்து விஜய் பேசுகிற, அதாவது லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேர் வந்து விஜய் என்ன பேச போகிறாரு அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக காத்துட்டு இருந்தாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, விஜய் வந்து இது மாதிரி பொதுக்கூட்டங்களில் பேசுவது தான் தினந்தோறும் அதை பற்றி விவாதமாக மாறுது. நடுவில் வந்து அவர் அன்றாடம் நடக்கிற அரசியல் குறித்து ஏதாவது பேசுகிறாருன்னா பேசவே இல்லை. இப்போ எதிர்கட்சிகள் வைக்கிற குற்றச்சாட்டே என்னென்னா, விஜய் பேச மாட்டார், விஜய் எதுக்காகவும் குரல் கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறது தான் இந்த எதிர்கட்சிகள் அல்லது இங்கே இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிகளுமே விஜய் குறித்து வைக்கப்படுகிற பெரிய விமர்சனமாக இதை தான் வச்சிட்டு இருக்காங்க. இந்த பாருங்கள், அந்த மேடையில் கூட நாஞ்சில் சம்பத் சொல்கிறாரு, எங்கள் தலைவர் பேசவே மாட்டார், ஆனால் இந்த மொத்த அரசியல் உலகமும் எங்கள் தலைவரை பற்றி தான் பேசும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. நாஞ்சில் சம்பத் வந்து விஜயை பேசணும்னு சொல்ல வர்றாரா அல்லது நீங்கள் பேசாமல் இருந்தாலே நீங்கள் பேசு பொருளாக மாறுவீங்கன்னு சொல்ல வர்றாருன்னு நமக்கு புரியல. ஆனாலும் உலகம் வந்து விஜயினுடைய அரசியலை கவனிச்சிட்டு இருக்குங்கிறது தான் உண்மை. இன்னைக்கு இந்த கூட்டத்தில் அவர் என்னெல்லாம் பேச போகிறாரு அப்படின்னு நேற்றிலிருந்தே பல கேஷியங்கள் உழவிட்டு இருந்துச்சு. இதற்கிடையில் வந்து விஜயை மத்தியில் ஆளுகிற பிஜேபி வந்து ஒரே அமுக்க அமுக்கிருச்சு, விஜய்க்கு வந்து அவ்வளவு நெருக்கடி கொடுக்குறாங்க அப்படின்லாம் நான் உள்பட பேசிக்கிட்டு இருந்தேன். அந்த அரசியல் அழுத்தம் விஜய்க்கு இருக்கா இல்லையாங்கிறத விஜய் தானே சொல்லணும். இப்போ அந்த மேடையில் அவருக்கே உரிய பாணியில் அதை வந்து ஈஸியாக கையாண்டார். ஆக்சுவலாக அழுத்தமா எனக்கா அதுக்கெல்லாம் அடங்குற ஆளானா அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்ல பயங்கரமான கைத்தட்டல். உள்ளபடியாக அழுத்தம் இருக்குது, அது எனக்கு இல்லை மக்களுக்கு அப்படின்னு ஒரு அப்படி வண்டியை திசை திருப்பி கொண்டு போயிட்டார். அதான் இந்த கட்சிகளை தலைமையாக வச்சுக்கிட்டு அல்லது இந்த கட்சியின் கீழ் வாழ்வதே ஒரு மிகப்பெரிய அழுத்தம் தான் அப்படின்னு மக்கள் ஃபீல் பண்ணுறதா அவர் சொல்கிறாரு. ஆக்சுவலாக எனக்கு வந்து யாராலும் அழுத்தம் இல்லை, அதுக்கெல்லாம் நான் அடங்குற ஆளும் கிடையாது அப்படின்னு அவர் சொல்ல வருவதை பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு வகையில் இவருக்கு அழுத்தம் இருந்திருக்கு. அவர் வந்து அந்த அழுத்தத்திலிருந்து விடுபட்டுட்டாருங்கிறது தான் நமக்கு புரியுது. ஆக்சுவலாக அவர் வந்து ஒரு கூட்டணியோடு ட்ராவல் பண்ணுவார், இந்த தேர்தலில் காங்கிரஸ் வந்து விஜய் கட்சியோடு கூட்டணி சேரும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எண்ணமாகவும் இருந்துச்சு. இப்போ சமீபத்தில் டெல்லிக்கு போன காங்கிரஸ், தமிழக காங்கிரஸ் தலைவர்களை எல்லாமே டெல்லி கூப்பிட்டு அமைதியாக இருங்க, கூட்டணி பற்றி நீங்கள் பேசாதீங்க, நாங்கள் பேசுகிறோம்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. டெல்லியில் பேசிய செல்வ பெருந்தகை எங்களுக்கு வந்து திமுகவோட தான் கூட்டணி அப்படின்னு தெள்ளந்தெளிவாக தமிழ்நாட்டில் பேசி கொண்டிருந்தவர் டெல்லியில் வந்து தலைமை எடுக்கிற முடிவுக்கு நாங்கள் கட்டுப்படுவோம், தலைமை சொல்லும்ட்டு வந்தார். அப்போ சரி ரைட்டு, தவெகவோடு காங்கிரஸ் இணைந்து செயல்பட போகுது போல இருக்குது. ஸோ அதனால தான் வெளிப்படையாக அவங்களால பேச முடியலன்னா நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் விஜய் இன்னைக்கு வந்து ரொம்ப தெளிவாக நாம் தனியாக தான் ட்ராவல் பண்ண போகிறோங்கிறத சொல்லிட்டார். அவர் வந்து ரொம்ப க்ளீனாக இதுதான் அப்படின்னு சொல்லாட்டினாலும் அதை மற்றவர்கள் புரிந்து கொள்கிற அளவுக்கு அவர் சொல்லிட்டார். அதாவது பெரிய சாம்ராஜ்யத்தோடு போரிட்டு வெல்வது, அதாவது பல பேரை கூட்டணி சேர்த்துக்கிட்டு போய் போரில் வெல்வதுங்கிறது ஒரு பக்கம். ஆனால் நமக்கு அதெல்லாம் தேவையே கிடையாது, நம்ம தனியாகவே நம்மளால் ஜெயிக்க முடியும் அப்படின்லாம் அவர் சொல்வதை கேட்கும் பொழுது கட்டாயமாக இந்த தேர்தலில் அவர் தனித்து தான் போட்டியிட போகிறாரு அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடிஞ்சுது. இதில் ஒரு பெரிய ஏமாற்றம் என்ன, அவருடைய ஸ்பீச்சில் ஒரு பெரிய ஏமாற்றம் என்ன அப்படின்னா, ஜனநாயகன் குறித்து அவர் எதுவும் பேசாதது தான். ஒருவேளை அது வந்து அரசியல் கூட்டம் அப்படிங்கிறதுனால அங்கே வந்து தன்னுடைய சினிமா பற்றி ஒரு கருத்தை சொல்லணுமான்னு கூட அவர் நினச்சிருக்கலாம். ஆனாலும் அந்த ஜனநாயகன் படத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிற பல லட்சம் பேருக்கு அது வந்து ஒரு பெரிய ஏமாற்றமாக இருந்திருக்கு. இன்னும் சொல்லப்போனால் ஜனநாயகனுக்கு முன்பதிவு பண்ண பல பேருக்கு பணம் இன்னும் திரும்பி வந்து சேரலை. பல நாடுகளில் இதுதான் நிதர்சனம் உண்மையாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஒன்று நமக்கு பணம் வருமா இல்லை டிக்கெட் வருமா அப்படிங்கிற எண்ணத்தோடு பல பேர் காத்துட்டு இருக்காங்க. அதற்காவது அவர் ஒரு பதிலை சொல்லியிருக்கலாம். ஜனநாயகனுக்கு ஒரு அழுத்தம் இருக்குது, அல்லது நீதிமன்றத்தில் அந்த வழக்கு இருக்குது, நாம் பேசுகிறது சரியாக இருக்காது, வெயிட் பண்ணுங்கன்னாவது சொல்லியிருக்கலாம். ஆனால் ஜனநாயகன் படம் குறித்து அவர் எதுவுமே பேசலை. அது ஒரு வகையில் ஏமாற்றம் தான். நான் கூட அதுதான் நினைக்கிறேன். நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போயிட்டு இருக்கும் பொழுது இவர் ஒரு கருத்தை சொன்னால் அது வந்து நீதிமன்றத்தில் ஒரு பெரிய விவாத பொருளாக மாறும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து இங்கே ஜனநாயகன் குறித்து விவாதிச்சுட்டு இருக்கும்போது அந்த தலைவரை இப்படி ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாருன்னு நீதிமன்றத்தில் மறுபடியும் வாதாடுவதற்கு ஒரு வேலையாக மாறிடும் அது. ஸோ அதனால் எதுக்கு நமக்கு வம்பு, அங்கே என்ன நடக்குதோ நடக்கட்டும்னு அவர் அமைதியாக ஒதுங்கிட்டார் போல இருக்கு. இப்போ காங்கிரஸோடு கூட்டணி வைக்காதீங்க அப்படிங்கிறது தான் பிஜேபியினுடைய அழுத்தமாக இருந்துச்சு. இப்போ நீங்கள் எங்களோட கூட்டணி வைங்கங்கிறது ஒரு அழுத்தம், ஆனால் காங்கிரஸோடு வைக்காதீங்கிறது இன்னொரு அழுத்தம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்தியா முழுக்க காங்கிரஸை அகற்ற வேண்டும்ங்கிறது தான் பிஜேபியினுடைய ஒரே லாஜிக்காக இருக்குது. இப்போ அவங்க வந்து பல மாநிலங்களில் பிஜேபி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இன்னொரு கட்சியோடு கூட்டணி வச்சுக்கிட்டு காங்கிரஸை அடிப்பதற்கு தான் முழு நேர வேலையாக பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் அதற்கு ஒரு உயிர் தண்ணி ஊற்றணும்னு விஜய் விரும்பினார்னா அதை ஒத்துக்க மாட்டாங்கல்ல. ஸோ அதன் காரணமாக அவருக்கு அழுத்தம் ஏற்பட்டிருக்கலாம். இப்போ இந்த நிகழ்ச்சியில் அவர் பேசுனதை வச்சு காங்கிரஸோடும் கூட்டணி இல்லைன்னு நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ காங்கிரஸோடு கூட்டணி இல்லைங்கிறத அவர் மறைமுகமாக அறிவிச்சிட்டார் இல்லையா? அப்போ இதற்கப்புறம் அவருக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் படிப்படியாக தீர்ந்துடுங்கிறத என்னுடைய நம்பிக்கை. சொல்ல முடியாது. 27ஆம் தேதி இந்த ஜனநாயகன் படம் குறித்து வருகிற தீர்ப்பு விஜய்க்கும் ஜனநாயகன் குழுவிற்கும் சாதகமாக அமைவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. சென்சார் போர்டு வந்து உச்சநீதிமன்றம் போய் மேல்முறையீடுக்கெல்லாம் போகமாட்டாங்கன்னு தான் நான் இப்போதைக்கு நினைக்கிறேன். ஏன்னா பிஜேபி என்ன விரும்புச்சோ அதை வந்து இன்றைக்கி விஜய் அறிவிச்சிட்டாரு. ஸோ இதன் மூலம் மறைமுகமாக நாம் தெரிஞ்சுக்கிறது ஜனநாயகன் விரைவில் வரும் அப்படிங்கிறது தான். ஆனாலும் பிஜேபி மீதான எதிர்ப்பை அவர் வந்து கைவிடவே இல்லை. பிஜேபியை பற்றி அவர் பேசலை, பிஜேபிங்கிற வார்த்தையே சொல்லலை அப்படின்லாம் பல பேர் இங்கே விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த முறை பிஜேபியையும் அவர் வந்து சொல்லிட்டு தான் அவருடைய அரசியல் உரையவே ஸ்டார்ட் பண்ணார். திமுக அதிமுக கூட்டணிக்கு சற்றும் குறைவில்லாத ஒரு கட்சின்னா அது நம்ம கட்சி தான். அதனால் நாம் வந்து இந்த தேர்தலில் கொஞ்சம் கூட விழிப்புணர்வு இல்லாமல் இருந்துடக்கூடாது. ரொம்ப கவனமாக இருங்க. நீங்கள் தேர்தலில் ஒவ்வொருத்தரையும் வீட்டுக்கு ஒருத்தரை கொண்டு வந்து ஓட்டு போட வைக்க வேண்டியது உங்களுடைய கடமை அப்படின்லாம் சொன்ன விஜய் முக்கியமாக ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் உங்களுக்குள்ளே பாலிடிக்ஸ் பண்ணிக்காதீங்க, ஒவ்வொருத்தரும் அடிச்சுக்கிட்டு நிற்காதீங்க அப்படிங்கிறத ரொம்ப நாகரிகமான வார்த்தைகளில் சொல்லியிருக்கிறாரு. சத்தியமெல்லாம் வாங்கியிருக்காரு. செய்வீங்களான்னு கேட்டு சத்தியமெல்லாம் வாங்கியிருக்காரு. இதன் மூலம் நமக்கு தெரிய வர்றது என்னென்னா, ஒவ்வொரு தொகுதியிலும் தாவேக்காவுக்குள்ள ஒரு குழு, ரெண்டு குழுவாக இருந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்கங்கிறது தெரியுது. அப்படிலாம் இல்லாமல் ஒரே குரலோடு இந்த தேர்தலை நம்ம எதிர்கொள்ளணும். நமக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள்லாம் மறந்துடுங்க அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சில அட்வைஸ் எல்லாம் பண்ணியிருக்காரு. அதையெல்லாம் இவங்க கேட்டு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஆக மொத்தம் இந்த உரையில் இன்னும் கொஞ்சம் அவர் ஸ்ட்ராங்காக பேசுவார்னு நம்ம எதிர்பார்த்தோம். அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக பேசலைனாலும் சில விஷயங்களை மறைமுகமாக சொல்லியிருக்கிறாரு. முக்கியமாக கூட்டணி இல்லாமல் தனித்து போட்டியிட போகிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. எனக்கு இந்த செயல் வீரர் கூட்டத்திலே ரொம்ப பிடிச்சது என்னென்னா Sengottaiyan உடைய பேச்சு. அவர் வந்து இப்போ அண்மை காலமாக விசில் சின்னம் கிடைத்த பிறகு தவெக தொண்டர்கள் பல ஊர்களில் அந்த விசிலை வச்சுக்கிட்டு பயங்கரமாக கத்திட்டு இருக்காங்க. அது சில ஊர்களில் சண்டை சச்சரவாக கூட மாறிக்கிட்டு இருக்கு. அப்போ Sengottaiyan வந்து ஒரு மூத்த அரசியல்வாதி, இவங்களை எப்படி வழி நடத்தணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு சில வார்த்தைகள் பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி தூங்கிட்டு இருக்கிறவங்க காதில் போய் ஊதாதீங்க, அதே மாதிரி வயதானவர்கள் எங்கேயாவது பஸ் ஸ்டாண்டில் இருந்தாங்கன்னா அவங்க பக்கத்துலேயும் போய் ஊதாதீங்க, அவங்களுக்கு அது ஒரு பெரிய இடையூறாக மாறும்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்காரு. ஸோ அதை வந்து கவனத்தில் எடுத்துக்கங்க. ஓட்டே கிடைக்காதுன்னு சொல்கிறாரு அவர். இந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா அவங்க நமக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு அவர் சொல்கிறத ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு சின்னத்தை கையில் மட்டும் வச்சுக்கிங்க, கண்ட இடத்துலையும் ஊதி அந்த ஓட்டுகளை குறைச்சிடாதீங்கிறது தான் Sengottaiyan சொல்ல வர்றது. ஸோ அதனால் இந்த செயல் வீரர் கூட்டம் தவெகவை சேர்ந்த ஒவ்வொரு தொண்டருக்கும் ஒரு மிகப்பெரிய செய்தியை கொண்டு போயிருக்கு. முழுக்க முழுக்க சினிமா கலக்காமல் வெறும் அரசியலை மட்டுமே பேசியிருக்கிறார் விஜய். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவர் என்ன நினைத்து அந்த நிகழ்ச்சியில் பேசினாரோ அதை கடைகோடி தொண்டனும் கடைபிடிச்சான்னா இந்த தேர்தலில் விஜய் என்ன நினைச்சாரோ அது அவருக்கு கிடைக்கும். ஃபைனலாக ஒன்று, இப்போ விஜய் வந்து டெல்லியில் சிபிஐ விசாரணைக்கு போன பிறகு ரொம்ப தளர்ந்துட்டார், அவர் முகத்தையே பார்க்க முடியல அப்படின்லாம் பிரபகண்டா பண்ணிக்கிட்டு இருந்த பல பேருக்கு முகத்தில் வந்து எதையோ அப்பிட்டார் விஜய், அது மட்டும் தெளிவாக நமக்கு புரியுது. இந்த செயல் வீரர் கூட்டத்தில் அவர் முகத்தில் இருந்த அந்த உற்சாகம் ரொம்ப இயல்பாக அப்படி அப்படி ஒரு கலகலப்பாக எல்லாரையும் அவர் எதிர்கொண்டது. இது எல்லாமே வந்து அவருக்கு எந்த அழுத்தமும் கிடையாது. அவர் வந்து சிபிஐயில் அவரை எந்த விதத்திலும் கஷ்டப்படுத்தலைங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி இப்போ பல தகவல்கள் வருது, அதாவது செய்தித்தாள்கள்லேயும் வருது, மற்ற மற்ற ஊடகங்கள்லேயும் வருது. என்னென்னா சிபிஐ அதிகாரிகளே விஜயினுடைய அந்த ஒத்துழைப்பை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. ஏன்னா ஒவ்வொரு முறையும் விசாரணைக்கு வர்றவங்க தகுந்த ஒத்துழைப்பு கொடுக்காம ரொம்ப முரண்டு பிடிப்பாங்க, அவங்களுக்கு அது வந்து ஒரு பெரிய நெருக்கடியாக மாறும். ஆனால் இந்த முறை விஜய் வந்து அவ்வளவு ஃப்ரெண்ட்லியாக அந்த ஒத்துழைப்பு கொடுத்தாரு, அவங்களே ஒரு ஹாப்பியாக வழி அனுப்பி வச்சாங்க அப்படிங்கிற தகவல்கள்லாம் வருது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இதுவரைக்கும் விஜய் மீது வதந்தி பரப்புறதையே குறிக்கோளாக கொண்டு திரிந்த பல பேருக்கு இந்த நிகழ்ச்சியும் அதில் மலர்ந்த முகத்தோட விஜய் வந்து உட்கார்ந்ததும் கட்டாயமாக எரிச்சலை உருவாக்கியிருக்கும்.